நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது, பிரச்சனைகளும் ஏராளமாக இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதற்காக இந்த பிரச்சனையை, வரதட்சணை ஏன் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்கான பிரச்சனையை எதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த மாநாடு அறிவித்ததற்கு பிறகும் இங்கே அருமை தோழர் கோபால் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல மாநாட்டுக்கான பிரச்சாரம் அல்லது மக்கள் மத்தியில் இந்த பிரச்சனையை எடுத்து செல்வது என்கிற முறையில் சென்ற போதெல்லாம் பலரும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போது வரதட்சணை வாங்கிறது குற்றம் இல்லை, சமூகத்தில் அப்படி ஒரு கருத்துக்கு வந்துட்டாங்க. வரதட்சணை வாங்குவது குற்றம் இல்லை, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவது, வன்கொடுமையில் ஈடுபடுவது மட்டும்தான் குற்றம் என்கிற ஒரு மனநிலையை சமூகத்தில் ஏற்படுத்தி விட்டார்கள். வரதட்சணை வாங்குவது குற்றம் என்றுதான் சட்டம் சொல்கிறது. ஆனால் வரதட்சணை வாங்குவது தவறல்ல, கொடுப்பதும் தவறல்ல என்கிற முறையிலே தான் இந்த ஆய்வறிக்கை உட்பட யாரும் வரதட்சணை வாங்குவதையோ கொடுப்பதையோ ஏற்கவில்லை. ஆனால் எல்லோருமே அதை கொடுத்திருக்கிறார்கள், வாங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் ஆய்வறிக்கை வெளிப்படுத்துகிற செய்தியாக இருக்கிறது. இந்த வரதட்சணை என்கிற பழக்கம் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு காலத்தில் பிராமண சமூகத்தில் மட்டும்தான் இந்த பழக்கம் என்பது இருந்தது. கன்னிகா தானம் என்கிற பெயரில் பெண்ணை திருமணம் செய்து கொடுத்ததன் மூலமாக, கன்னிகா தானம் செய்வதன் மூலமாக அதோடு அந்த பெண்ணுக்கும் இந்த பெண் பிறந்த குடும்பத்துக்குமான உறவு அத்தோடு அருந்தது. இனிமேல் அந்த பெண் கணவன் வீட்டை சார்ந்தவர், நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவர் கணவன் வீட்டில் தான் இருக்க வேண்டும், அது என்ன நடந்தாலும் அங்கேதான் அடங்கி கிடக்க வேண்டும் என்கிற முறையில் பிராமணர் சமூகத்தில் ஆரம்ப காலத்தில் இருந்து, ஏனால் அந்த சாதி வேறு சாதியில் பெண் கொடுப்பதோ எடுப்பதோ இருக்காது, கட்டாயம் அந்த சாதிக்குள் தான் திருமணத்தை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறது. ஆகவே அப்படி ஆரம்பித்து இப்போது அநேகமாக வரதட்சணை பழக்கம் இல்லாத ஒரு சாதி கூட இந்தியாவில் கிடையாது என்கிற அளவுக்கு எல்லா சாதியிலும் இருக்கிற ஒரு பழக்கமாக இப்போது அது மாறிவிட்டது. திருமணம் செய்கிற முறையில், தாலி செய்கிற விதத்தில், தாலி கட்டுகிற விதத்தில், உட்கார்ந்து கட்டுறதா, நின்னுக்கிட்டு கட்டுறதா, அல்லது மடியில வச்சு கட்டுறதா, சோபாவில உட்கார வச்சு கட்டுறதா, இந்த மாதிரிலாம் நிறைய கண்டிஷன்லாம் வச்சிருக்காங்க. இதுல எல்லாம் மாறுபட்ட பல்வேறு பழக்க வழக்கங்களை வைத்திருந்தாலும் வரதட்சணை வாங்குற விஷயத்துல மட்டும் எல்லா சாதியும் ஒன்னாதான் இருக்கு. நான் பழங்குடி மக்கள் மத்தியில் நீண்ட காலமாக பணியாற்றியவன். பழங்குடி சமூகத்தில் பெண்ணுக்கு பரிசம் கொடுத்துத்தான் ஆண் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நீண்ட காலமாக இருந்த பழக்கம். ஆனால் இப்போது பழங்குடி மக்கள், பழங்குடி சமூகத்தில் உட்பட இந்த மாதிரி பையனுக்கு வரதட்சணை கொடுத்துத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்கிற சமூகத்தில் இருந்த ஒரு கெட்ட பழக்கத்தை பழங்குடி மக்கள் ஏற்றுக்கொண்டு இப்போது நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வரதட்சணை பழக்கம் இல்லாத சமூக ஜாதி எதுவுமே இந்தியாவில் இல்லை. நடக்கக்கூடிய திருமணங்களில் 95% திருமணங்கள் வரதட்சணை பெற்றுக்கொண்டுதான் நடைபெறுகிறது. 95%. மீதி 5% தான் காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் அல்லது சில முற்போக்கான எண்ணங்களை கொண்ட மணமகன் மணமகள். இதன் விளைவாக 5% திருமணங்கள் தான் வரதட்சணை இல்லாமல் நடைபெறுகிறதே தவிர 95% திருமணங்கள் வரதட்சணையோடு தான் நடைபெறுகிறது. ஆனால் ஒரு பக்கம் வரதட்சணை தடுப்பு சட்டமும் நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. சட்டமும் இருக்கு, ஆனால் இதை எதையுமே செய்ய முடியவில்லை, இதை எதையும் மாற்ற முடியவில்லை என்கிற ஒரு நிலைமையை நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இவர்கள் எதிர்பார்க்கிற அபரிமிதமான ஒரு அளவற்ற வரதட்சணை என்பது கிடைக்காத போது பெண்ணை கொடுமைப்படுத்துவது, வன்கொடுமை செய்வது, தற்கொலைக்கு தூண்டுவது, இல்லை என்றால் கொலை செய்வது என்கிற குற்றங்கள் என்பது நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேசிய குற்றப்பதிவு ஆவணத்தினுடைய தகவல் அடிப்படையில் இந்திய நாடு முழுவதும் 2022ஆம் ஆண்டில் மட்டும் 6450 வரதட்சணை மரணங்கள் என்பது நடைபெற்றிருக்கிறது. 2022 ஒரு வருஷத்துல. இது காவல்துறைக்கு போய் வழக்கு பதிவானது மட்டும்தான் இந்த தேசிய குற்றப்பதிவு ஆவணத்திலே பதிவாகுமே தவிர காவல் நிலையத்துக்கு சென்று வழக்காக பதிவு செய்யப்படாத எந்த சம்பவங்களும் இந்த புள்ளி விவரத்திலே வராது. அதே மாதிரி இந்திய நாடு முழுவதும் 2017க்கும் 2022க்கும் இடைப்பட்ட அந்த ஐந்தாண்டு காலத்தில் 35,493 காவல் இந்த வரதட்சணை மரணங்கள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 2019ஆம் ஆண்டில் 22 மரணங்களும், 2020ஆம் ஆண்டு 40 மரணங்களும், 2021ஆம் ஆண்டு 27 மரணங்களும் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முற்போக்கான மாநிலம், பல்வேறு மாடல்கள் ஆட்சி நடத்தக்கூடிய மாநிலம். இங்கே அப்படியெல்லாம் இருக்காது என்றெல்லாம் நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலம் ஒப்பீட்டளவில் வேண்டுமானால் தமிழ்நாட்டில் குறைவாக இருக்கலாமே தவிர இந்திய நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த வரதட்சணை மரணங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இப்போது பெண்கள் அதிகமாக படித்திருக்கிறார்கள், உயர்கல்வி படித்திருக்கிறார்கள், பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர்களாக பெண்கள் நாடு முழுவதும் வந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சொல்லிக் கொண்டிருந்த நிலை மாறி பெண்கள் தான் குடும்பத்தை சுமக்கிறார்கள் என்கிற அளவுக்கு கடுமையான உழைப்பாளிகளாக பெண்கள் மாறி இருக்கிறார்கள். இவ்வளவு அவர்கள் தான் சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் தான் குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள். இவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டதற்கு பிறகும் அது படித்த பெண்ணாக இருந்தாலும், மாத ஊதியம் பெறக்கூடியவராக இருந்தாலும், நல்ல சம்பளத்தை அவர்கள் பெறக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த வரதட்சணை என்பதை கொடுத்துத்தான் தீர வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இங்கே ஆய்வறிக்கையை சொன்னதை போல குடும்ப கௌரவம் என்கிற பெயரில் இது பலரும் நியாயப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லது அதிலே குறிப்பிட்ட பல்வேறு காரணங்களைப் போல பெண்ணுக்கான ஒரு பாதுகாப்பு என்கிற பெயரில் இப்படி இதை நியாயப்படுத்துவதற்கான பல்வேறு காரணங்களை சமூகம் உருவாக்கி கொண்டு இந்த சமூக குற்றத்தை, இந்த குற்றத்தை நியாயப்படுத்துகிற ஒரு போக்கு என்பது இந்தியாவிலே இருந்து கொண்டிருக்கிறது, தமிழகத்திலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வரதட்சணை என்கிற இந்த சமூக குற்றம், இது சமூக குற்றமா முதல்ல எல்லாரும் பார்க்கணும். அரசாங்கம் மட்டுமல்ல, அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, அனைவருமே இது ஒரு சமூக குற்றம் என்கிற முடிவுக்கு முதலில் வந்தால்தான் இதை சமூகம் ஒன்று சேர்ந்து ஒழிக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு நாம் வர முடியும். கேரளா இதிலே முன்னுதாரணமான மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய ஒரு நிலைமையை தமிழகத்திலே நாம் உருவாக்க வேண்டும். தமிழகத்திலே இளைஞர்கள் நாங்கள் வரதட்சணை வாங்க மாட்டோம் என்கிற உறுதிமொழியை இளைஞர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வரதட்சணை கொடுத்து நாங்கள் திருமணம் செய்ய மாட்டோம் என்கிற முடிவுக்கு இளம்பெண்கள் அத்தகைய உறுதிமொழியை எடுப்பதற்கு முன்வர வேண்டும். நாங்க கேட்கறது இல்ல, எங்க அம்மா கேட்கறாங்க, நாத்தனார் கேட்கறாங்க, இந்த மாதிரி பெண்கள் மேல பழி போட்டுட்டு இவன் வாங்கிக்கிட்டு ஜாலியா உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணியே பெண்கள் மேலே பழி போடுற ஒரு போக்கு என்பது இருக்கிறது. இவன் வேண்டான்னு சொன்னதுக்கு பிறகு அவங்க கட்டாயப்படுத்தி வாங்குறாங்களே, இவன் முதல்ல வேண்டாம் வரதட்சணை வாங்கி நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்று இளைஞர்கள் முன் வந்தால் அவர்களுடைய பெற்றோர்களோ அல்லது அவர்களுடைய உற்றார் உறவினர்களோ கட்டாயப்படுத்துகிற பிரச்சனை எங்கே வருகிறது? ஆகவே இளைஞர்கள், இனிமேல் திருமணம் செய்யக்கூடிய இளைஞர்கள் அல்லது இனிமேல் நம்முடைய குடும்பத்தில் திருமணங்கள் நடைபெறுகிற போது, இனிமேல் திருமணம் நடைபெற இருக்கக்கூடிய குடும்பங்களில் வரதட்சணை கொடுப்பதோ வாங்குவதோ நாங்கள் செய்ய மாட்டோம். அன்பால் இணைக்கப்பட வேண்டிய ஒரு குடும்பத்தை பணத்தால் இணைப்பது என்பது பொருத்தமல்ல, சரியானதல்ல என்கிற முடிவுக்கு அனைத்து குடும்பங்களும் வர வேண்டும். ஆகவே இது ஒரு சமூக பிரச்சனை என்கிற முறையிலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனையில் தமிழக மக்களுடைய கவனத்தை ஈர்க்கவும், இத்தகைய வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்வது என்கிற ஒரு பழக்கத்தை தமிழகத்திலே ஒரு சமூக இயக்கமாக முன்னெடுக்க வேண்டும் என்கிற முறையிலே தான் இந்த மாநாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சகோதரி ரிதன்யாவுடைய மரணம், அவருடைய அந்த ஒளிப்பதிவு அநேகமாக எல்லோருமே நாம் கேட்டிருப்போம். பல லட்சக்கணக்கானோர் அதை கேட்டிருக்கிறார்கள். நம்முடைய உள்ளத்தை உலுக்கக்கூடிய ஒரு ஒளிநாடமாக அது இருந்தது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த திருமணம் எப்படி நடைபெற்றது? இரு வீட்டிலையும் ஜோசியம் பார்த்து 16 பொருத்தமும் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி, அதுக்கு மேல இவன் கேட்டது பூரா இந்த குடும்பம் மணமகன் வீட்டார் கேட்ட 300 பவுன் என்கிறார்கள், 500 பவுன் என்கிறார்கள். இத்தனைக்கு அந்த சகோதரி ஒரு முதுநிலை பட்டம் பெற்ற ஒரு மிகச்சிறந்த கல்வியாளராக, கல்வி கற்றவராக ரிதன்யா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர் ஒருவேளை ஒரு நல்ல நிறுவனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றவராகத்தான் இருந்திருக்கிறார். ஆனா இப்ப இது ஒண்ணு சொல்றானுவ, எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா வேலைக்கு போக கூடாது, இது ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இல்லைன்னா வேலைக்கு போனாலும் போகட்டும், இல்லைன்னாலும் பரவாயில்ல, இது ஏதோ ஒரு ரொம்ப பெருந்தன்மையா சொல்ற மாதிரி வேலைக்கு போனாலும் பரவாயில்ல இல்லைன்னாலும் பரவாயில்ல என்கிற முறையில சொல்லுவது. இப்படி ஜோசியம் பார்த்து 16 பொருத்தமும் பார்த்து அப்படி கேட்ட வரதட்சணையெல்லாம் கொடுத்து திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட ரிதன்யா 78வது நாளில் தற்கொலை செய்து கொண்டார். ஏன்னா சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நல்ல நேரத்துல தாலியை கட்டணும், அதை 10 10னா 10 10 கட்டியே ஆகணும், 10 11க்கு கட்டினாவே நல்லா இல்லாம போயிடும்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. திருமண பத்திரிகையிலே அப்படி போடுவாங்க, 10 10க்கு அல்லது 9:30 இருந்து 10:30க்குள், 10:32 ஆச்சுன்னா அது கல்யாணம் உருப்படாதுன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஆகவே இது எல்லாமே இப்படி பார்த்து செய்யப்படுதுதான் ரிதன்யா. ஏன் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்டார்? எல்லாம் பார்த்து தானே பண்ணீங்க, ரெண்டு குடும்பமும் ஏற்றுக்கொண்டு ஒரே சாதிக்குள் எல்லாம் பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு நடைபெற்ற திருமணம் தானே, ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? ஆகவே எல்லாம் பார்த்து பண்றோமா பார்க்காம பண்றோமா என்பதை விட, ஜோசியம் பார்க்கிறோமா பொருத்தம் பார்க்கிறோமா நல்ல நேரம் பார்க்கிறோமா என்பதை எல்லாம் விட முக்கியமாக திருமணம் செய்து கொள்கிற இருவருக்கும் மனம் ஒத்து போகிறதா, மனப்பொருத்தம் இருக்கிறதா என்பதுதான் அதிலே முக்கியமானது. ஆனால் பார்த்து செய்கிற திருமணத்தில் இதை தவிர மற்றது முழுவதையும் பார்க்கிறார்களே தவிர மனப்பொருத்தம் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு நம்முடைய பெற்றோர்கள் அல்லது நம்முடைய மக்கள் அதற்கு உரிய முக்கியத்துவத்தை தருவதில்லை. அப்புறம் போனதுக்கு பிறகு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும், பெண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும், குடும்பம்னா அப்படிதான் இருக்கும் என்று ஆண்கள் செய்கிற அயோக்கியத்தனத்தை அல்லது ஆண்கள் இழைக்கக்கூடிய வன்கொடுமைகளை எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அல்லது நியாயப்படுத்துகிற ஒரு போக்கு என்பது சமூகத்திலே இருக்கிறது. அந்த ரிதான்யாவுடைய அந்த குரலில் நீங்கள் கேளுங்கள், நான் சொல்றத யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, என்னுடைய வலியை யாருமே உணர மறுக்கிறார்கள், எல்லோருமே குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், இப்படியே தான் எல்லோருமே சொல்கிறார்கள். இது எந்த ரிதன்யா அவருக்காக கொடுத்த குரல் இல்ல, நம்முடைய பாதிக்கப்படுகிற அல்லது குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படுகிற எல்லா பெண்களுடைய குரலைத்தான் சகோதரி ரிதன்யா அவர்கள் எதிரொலித்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே திருமணம் என்ன மாதிரி நடைபெறுகிறது என்பதை விட கணவன் மனைவி இருவரும் ஒத்த கருத்துடையவர்களாக, ஒருத்தருடைய உணர்வை மற்றொருவர் மதித்து நடந்து கொள்பவர்களாக வாழ்வதன் மூலமாகத்தான் ஒரு சிறந்த தம்பதிகளாக, சிறந்த மணமக்களாக அவர்கள் விளங்க முடியுமே தவிர, இந்த மாதிரியான ஒரு பாலின சமத்துவம் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. வெறும் பொருளாதார சமத்துவம் மட்டுமல்ல, சமூக சமத்துவம் மட்டுமல்ல, பாலின சமத்துவம் என்பதையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய திட்டத்திலே ஒரு பகுதியாக, சமத்துவத்திற்கான முக்கியமான குரலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஆகவே பாலின சமத்துவம் என்பதை ஆண்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் பிரச்சனையே. பாலின சமத்துவம் என்பதை பெண்கள் குரல் எழுப்பினால் மட்டும் போதாது, ஆண்கள் மதித்து நடந்து கொள்வது, அதற்கான பாலின சமத்துவத்தை ஆண்கள் ஏற்றுக்கொள்வது என்கிற நிலைமை என்பது வர வேண்டும். ஆகவேதான் இது ஏதோ பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று மாதர் சங்கத்தின் சார்பில் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு பதிலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருப்பதற்கான மிக முக்கியமான காரணம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை இந்த பிரச்சனையில் அதனுடைய அந்த பிரச்சனையிலே கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்கிற முறையிலே தான் நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்தோம். ஏனால் இங்கே வந்து பெருசா நடக்கவில்லை என்பதற்கு பதிலாக ஏராளமான சம்பவங்கள் வெளியே தெரியாமல் நடக்கிறது. வெளியிலே வரக்கூடிய செய்திகள் என்பதிலேயும் சமூகத்தினுடைய கோபம் என்பது பெரிதா பிரதிபலிக்கவில்லை. ரிதன்யா பிரச்சனையில் எதிரொலித்த அளவுக்கு லோகேஸ்வரி பிரச்சனையில் தமிழ்நாட்டில் பெரிய எதிர்ப்பு என்பது வரவில்லை. அல்லது வேறு மதுரையிலே நடைபெற்ற வேறொரு சம்பவத்தில் பெரிய எதிர்ப்பு என்பது வரவில்லை. ஆகவே இத்தகைய கொடுமைகள் நடக்கிற போது அது நம்முடைய குடும்பத்தில் நடந்தால் எப்படி நாம் துடிப்போமோ, நம்முடைய குடும்பத்தில் நடந்தால் எப்படி நாம் எதிர்த்து போராடுவோமோ, அத்தகைய ஒரு உணர்வை தமிழகம் பெற வேண்டும். எங்கே ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் நாம் களத்திலே நிற்போம். வன்கொடுமை இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் குற்றவாளிகளுக்கு தண்டனை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி என்பதை பெற்றுத் தருவதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி களத்திலே நிற்கும். அதற்கான போராட்டத்தை ஏற்கனவே இத்தகைய சம்பவங்களில் எல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இதிலே அரசாங்கம் செய்ய வேண்டியது என்ன? சட்டம் இருக்கிறது. சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய அதிகாரிகள், அது காவல்துறையாக இருந்தாலும் சமூக நலத்துறையாக இருந்தாலும் அல்லது வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருந்தாலும், அவர்கள் முதலில் சட்டத்தை மதித்து நடந்து கொள்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. புகார் வருகிற போது புருஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எப்படி வாழுவ என்று சொல்லி ஆடியோ கேட்கிறார், அல்லது காவல்துறையினுடைய காவல் ஆய்வாளர் கேட்கிறார், மற்றவர்கள் கேட்கிறார்கள். ஆகவே புகார் பதிவு செய்வதற்கே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படுகிறது. நீங்கள் வரதட்சணை கொலை சம்பந்தமான பல்வேறு வழக்குகளை பாருங்கள். சாலை மறியல், ஆர்ப்பாட்டம், காவல் நிலையம் முற்றுகை, மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை, இதற்கு பிறகுதான் வழக்கே பதிவு செய்யப்படும் என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை. ஆகவே இத்தகைய பிரச்சனைகளில் புகார்கள் வந்தால் உடனடியாக வழக்கு பதிவு செய்வது என்கிற முடிவுக்கு என்கிற வழிகாட்டலை காவல்துறைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்க வேண்டும். இது ஒரு வன்கொடுமை, பெண்கள் மீது இழைக்கப்படுகிற வன்கொடுமை என்கிற முறையில் முதலில் வழக்கை பதிவு செய்யுங்கள், விசாரணை நடத்துங்கள், குற்றம் நடந்திருந்தால் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதை உத்தரவாதப்படுத்துங்கள். ஆனால் அத்தகைய ஒரு அணுகுமுறை இல்லாததுடைய விளைவாக தப்பித்துக் கொள்வது எப்படியாவது சட்டத்தின் சந்து பொதுகளில் நுழைந்து வழக்கறிஞர்களை பயன்படுத்தி, நீதிபதிகளை பயன்படுத்தி அல்லது சாட்சிகளை கலைத்து எப்படியாவது தப்பித்து விடலாம் என்கிற போக்கு என்பது தமிழகத்திலே இருக்கிறது. ஆகவே இத்தகைய குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற நிலைமையை தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும். இது ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை. இரண்டாவது, வரதட்சணை வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம் என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் எந்தெந்த வகையிலெல்லாம் பிரச்சாரம் செய்ய முடியுமோ அதற்கான வலுவான பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். இப்படி வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் சில அறிவிப்புகளை வெளியிட வேண்டும். அப்போதுதான் எல்லோரும் அதை நோக்கி வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்து கொள்வது என்கிற நிலைமையை உருவாக்கக்கூடிய வகையில் அரசின் அணுகுமுறை என்பது இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி நம்முடைய இயக்கத்தில் நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள் அத்தகைய உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இனிமேல் நடக்கக்கூடிய திருமணங்களில் வாலிபர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் நாங்கள் வரதட்சணை வாங்க மாட்டோம் என்கிற உறுதிமொழியை எடுப்பதும், இளம் பெண்கள் நம்முடைய தோழர்கள் வரதட்சணை கொடுக்காமல் தான் திருமணம் செய்வோம் என்கிற உறுதிமொழியை எடுப்பதன் மூலமாக ஒரு புதிய பண்பாட்டு சூழலை, ஒரு புதிய முன்னுதாரணத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முன்னெடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய தோழர்கள் அந்த வகையிலே முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏற்கனவே தோழர் கோபால் அவர்களை குறிப்பிட்டதைப் போல பல முன்னுதாரணமான நடவடிக்கைகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நம்முடைய தலைவர்கள் ஏற்கனவே தமிழகத்திலே உருவாக்கி இருக்கிறார்கள். அருமை தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் உமாநாத், அருமை தோழர் கே முத்தையா, அருமை தோழர் என் சங்கரையா, இந்த படைவரிசையில் இங்கே இருக்கக்கூடிய பல தலைவர்கள், நான் உட்பட பல தலைவர்கள் எல்லோருமே காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம், வரதட்சணை என்பது இல்லாத திருமணம், சீர்திருத்த திருமணம், எளிமையான திருமணம் என்பதற்கு எந்த இலக்கணத்துக்குள் நீங்கள் அடைத்தாலும் எல்லா இலக்கணத்திற்கும் நல்ல முன்னுதாரணமான பல வாழ்க்கையை நம்முடைய தலைவர்கள் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நன்றாகத்தான் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட திருமணம் மட்டும்தான் சிறப்பாக இருக்கும் என்கிற அந்த மூட நம்பிக்கையை கைவிட்டு இத்தகைய திருமணங்கள் செய்தவர்களும் சிறப்பான முறையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய தலைவர்களே முன்னுதாரணம் என்கிற முறையில் நம்முடைய தலைவர்களுடைய பாரம்பரியத்தை நாம் முன்னெடுப்போம். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாரம்பரியத்தை நாம் முன்னெடுப்போம். எவ்வளவு வசதி மிக்கவர்களாக இருந்தாலும், அருமை தோழர் பார்வதி கிருஷ்ணன் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்களில் ஒருவர், ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு மிகப்பெரிய நிலப்பிரபுத்துவ குடும்பத்தை சார்ந்தவர் தோழர் பார்வதி கிருஷ்ணன், கோயம்புத்தூர் மாவட்டம். அவருடைய திருமணம், அவர் கிருஷ்ணன் என்கிற ஒரு அகில இந்திய அளவிலான கம்யூனிஸ்ட் தலைவரை திருமணம் செய்து கொண்டார். இங்கே சொன்னார்கள்ல, மாலை மாற்றி கொண்டதோடு சரி, இங்கே ஏதோ புளிப்பு மிட்டாய் கொடுத்ததா சொன்னாரு. அவங்க அந்த மிட்டாயும் கொடுக்கல. ஆமா, புளிப்பு மிட்டாயே ரொம்ப அதிகமான செலவா நினைச்சு அதையும் பண்ணாமல் தான் ஒரு மிகப்பெரிய நிலப்பிரபுத்துவ குடும்பத்திலிருந்து வந்தவர் ஒரு கம்யூனிஸ்டை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற முறையில் ஒரு மாலையை மட்டும் மாற்றிக்கொண்டு அவர்கள் மிகச்சிறப்பாக வாழ்ந்து கிட்டத்தட்ட 100 வயது வரைக்கும் வாழ்ந்து மறைந்தார்கள். இன்னும் கொஞ்ச காலத்துல எல்லாம் அழிஞ்சு போயில ஒண்ணும். கிட்டத்தட்ட 100 வயது வரைக்கும் வாழ்ந்து மறைந்தவர்கள். இப்படி எத்தனையோ தலைவர்கள். அருமை தோழர் உமாநாத் அவர்களுடைய மூத்த புதல்வியருடைய நினைவு நாள் இன்றைக்கு லட்சுமி நேத்ராவதி. நான் முதல் முதலாக கலந்து கொண்ட கட்சி நிகழ்ச்சி என்றால் அதுதான். அப்போது கட்சியிலெல்லாம் நான் இல்லை. நான் என்னுடைய கிராமத்தில் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தேன். அங்கே இருந்த ஒரு தோழர் ஒருவர், இந்த மாதிரி உமாநாத் பொண்ணு கல்யாணம் நடக்குது, எம்ஜிஆர்லாம் வர்றாரு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், எம்ஜிஆர்லாம் வராரு, அதனால வாங்க போய் பார்த்துருவாங்கன்ட்டு. அப்ப எம்ஜிஆர் ரொம்ப செல்வாக்கான ஒரு நபர், 78ஆம் ஆண்டு முதலமைச்சர். அப்போ ஒரு புகழின் உச்சியில் இருந்தவர் அவர், 78ஆம் ஆண்டு நினைக்கிறேன். ஆகவே ரொம்ப அடிச்சு பிடிச்சி எங்க கிராமத்திலிருந்து நாங்கள் அந்த திருமணத்திற்கு சென்றோம். மண்டபம் நிரம்பி வழிந்து தெருவெல்லாம் மக்கள் கூடியிருக்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்கிறார்கள், ராகவானந்தம் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், உமாநாத் அவர்கள் CITயினுடைய பொதுச் செயலாளர், தோழர் பாப்பா அவர்கள் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய முக்கியமான மாநில தலைவர். இப்படி அந்த தொழில், அதனால ஒரு பெரிய அமைச்சரவை படையே அங்கே வந்திருந்தது. பண்ருட்டி ராமச்சந்திரன், இந்த மாதிரி பெரிய அமைச்சரவை படையே வந்திருந்தது. பெரும் கூட்டம். சோ இவ்வளவு பெரிய தலைவர் வீட்டு திருமணம் நடக்குது, அதனால நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடனா சாப்பாடே போடலன்ட்டாங்க. அதே முதல்ல எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. முதல்ல அதிர்ச்சியா இருந்தது. சரி என்னதான் கொடுக்குறாங்கன்னு கேட்டேன். சர்பத்து கொடுத்தாங்க, இருக்கான்னு போய் பாருன்னாங்க. அப்புறம் போய் தேடினா சர்பத்து காலியாச்சுட்டாங்க. சர்பத்து எல்லாத்துக்கும் கொடுக்கல. அப்படிதான் டாக்டர் லட்சுமி நேத்ராவதி, டாக்டர் ராஜேஸ்வரன், ரெண்டு டாக்டருக்கு திருமணம். அவங்க ஒண்ணு சாதாரண ரெண்டு டாக்டருக்கு திருமணம். ஆனால் திருமணம் யார் வீட்டு திருமணம் நடக்குது? உமாநாத் வீட்டு திருமணம். ஆகவே உமாநாத் வீட்டு திருமணம். அப்புறம் நான் இதை வந்து ஒரு தடவை போட்டிருந்தேன்.
தோழர் வாசிக்கு சொன்னாங்க, அதுக்கு கூட உமாநாத் அனுமதி தந்திருக்க மாட்டாரு. எதுக்கு அந்த சர்பத் தர்றதுக்கு கூட உமாநாத் அனுமதிச்சிருக்க மாட்டாரு. கட்சியில இருந்தா ஒம்பு பண்ணி ஏதாவது பண்ணிருப்பாங்கன்னு சொன்னாரு. அப்ப கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் கே வரதராஜன் அவர்கள், அவர்கிட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த திருமணத்தை சொல்லி முதல் முதல் நான் கலந்துகிட்ட நிகழ்ச்சி தான். அப்பதான் நீங்க மாவட்ட செயலாளர் நான் கேள்விப்பட்டேன். என்னங்க வந்தவங்களுக்கு ஒரு டேய் யார் நடத்துற கல்யாணம், கேவி நடத்துற கல்யாணமாக்கும் இது சர்பத்து இல்லாம போனதை பெருமையா அவர் வந்து சர்பத்து இல்லாம போனது ரொம்ப பெருமையா சொன்னாரு தோழர் கேவி அவர்கள். மிகச்சிறந்த வாழ்க்கையை மிகச்சிறந்த மக்கள் சேவையை செய்தவர்கள் தோழர் லட்சுமி ரத்னாவதி அவர்களும் ராஜேஷ் அவர்களும். ஆகவே இப்படி சிறந்த எவராலும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கான பல நல்ல முன்னுதாரணங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்திலே உருவாக்கி இருக்கிறது. துரதிருஷ்டம் என்ன என்று சொன்னால், இப்படியெல்லாம் நம்முடைய தலைவர்களை திருமணம் செய்து நல்லபடியா வாழ்ந்திருக்கிறார் என்ற செய்தியை வெளியில யாருக்குமே சொல்றது கிடையாது. ரொம்ப ரகசியமா வச்சிருக்கோம். இப்ப நான் சொன்ன இந்த செய்தி எத்தனை பேத்துக்கு தெரியும் உங்களுக்கு? யாருக்கு தெரியுமா? தெரியாது இல்ல, பாரு கிரிகேசே தெரியாதுன்றாரு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதையுமே நாட்டு மக்கள்கிட்ட சொல்லாதனாலதான் நம்ம இப்படியே இருக்கிறோம். செய்யாதவன் பூரா அப்படியாக்க இப்படியாக்க நாங்க அதை செஞ்சோமாக்க இதை செஞ்சாங்கன்னு சொன்னவன் பூரா ஓஹோன்னு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. அதனால தயவு செய்து நம்மள்ட்ட இருக்கிற நல்ல பண்புகளை, சிறந்த சாதனைகளை, மக்களால் போற்றப்படுகிற அல்லது மக்கள் மத்தியில் வரவேற்கப்படுகிற நல்ல விஷயங்களை நம்முடைய பிரச்சாரங்களில் நம்முடைய இயக்கங்களில் பேசுகிற போது, இன்னைக்கு காலையில ஒரு தோழர் பேசுறார், நாளைய தினம், நாளைக்கு இந்த 12ஆம் தேதி நாம் ஒரு முக்கியமான இயக்கத்திற்கு அரங்கில் கொடுத்திருக்கிறோம். என்ன இயக்கம் தெரியுமா? 12ஆம் தேதி நம்முடைய மறைந்த மகத்தான மார்க்சிய அறிஞர் தோழர் சீதாராம யெச்சூரி அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். அன்றைய தினம் ஒரு புதிய பண்பாட்டு நிகழ்வை மாநிலம் முழுவதும் மேற்கொள்வதென்று நம்முடைய கட்சி தீர்மானித்திருக்கிறது. இறந்த பிறகு உடலை புதைப்பதோ எரிப்பதோ செய்யாமல் மருத்துவ ஆராய்ச்சிக்காக உடல் தானம் செய்வது என்பதை ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றுவது என்று சொல்லி நாம் அறிவித்திருக்கிறோம். 12ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான நம்முடைய தோழர்கள் அந்த உடல் தான படிவத்திலே கையெழுத்திட்டு அன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய அலுவலகங்களிலே ஒப்படைக்க இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அது முறையாக பிரிக்கப்பட்டு அந்தந்த மருத்துவக் கல்லூரியினுடைய மருத்துவமனைகளிலே ஒப்படைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த செய்தி சம்பந்தமாக தான் அந்த ஒருவர் போன் செய்தவர், ஒரு பத்திரிகையாளர், கம்யூனிஸ்டுகள்னாவே பொருளாதார கோரிக்கைக்காக போராடுகிறவர்கள் என்பதுதான் என்னை போன்றவர்களுக்கு அவர் சொல்லுகிறார், என்னை போன்றவர்களுக்கு இருந்த ஆழமான கருத்து. எதை எடுத்தாலும் விலைவாசி ஏறி போச்சு, வேலை இல்லாம இருக்காங்க, வருமானம் இல்லாம இருக்காங்க, வாழ்வாதாரம் போச்சு, இப்படியே தான் பேசிட்டு இருக்கீங்கன்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அது அது அந்த கருத்துக்கள் எவ்வளவு பொய்யானது என்பதை அடித்து நொறுக்கக்கூடிய வகையில் கட்சியினுடைய தமிழ் மாநில குழு இப்படி ஒரு முன்னெடுப்பை, உடல் தானம் செய்வது என்பதை ஒரு மாபெரும் இயக்கமாக நீங்கள் அறிவித்திருப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. வேற எந்த ஒரு அரசியல் இயக்கத்தாலும் இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்ய முடியாது. ஒரு மிகப்பெரிய பண்பாட்டிலே இருக்கக்கூடிய, ஏனால் அதில் மத பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, ஜாதி பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, எரிக்கத்தான் வேண்டும், புதைக்கத்தான் வேண்டும் என்று பிணத்தை வைத்துக் கொண்டு எத்தனையோ தகராறுகள் நடைபெறுகிறது. இவை அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய வகையில் உடலை தானம் செய்வது என்று நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முன்னெடுப்பு என்பது உண்மையிலேயே தமிழக வரலாற்றில் மிக முத்திரை பதிக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. என்னுடைய மனம் திறந்த பாராட்டுகள் என்று அந்த பத்திரிகையாளர் காலையில் என்னோடு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இப்படி எத்தனையோ பல நல்ல சாதனைகளை, நல்ல விஷயங்களை நம்முடைய கட்சி தமிழகத்திலே ஏற்கனவே நடத்தி இருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது, எதிர்காலத்திலே நடத்தும். அத்தகைய ஒன்றாக இந்த வரதட்சணை வாங்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம் என்கிற இந்த முழக்கம் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு வீடுகளிலும் எதிரொலிக்க வேண்டும். இனிமேல் வரதட்சணை கொடுமை நடைபெற்றது, வரதட்சணையினால் ஒரு தற்கொலை நடந்தது, வரதட்சணையினால் ஒரு கொலை நடந்தது என்கிற செய்தி வராத அளவுக்கு எல்லா வீடுகளுக்கும் இந்த செய்தியை நாம் கொண்டு போய் சேர்ப்போம். நம்முடைய இயக்கத்துக்குள் ஒரு முன்னுதாரணத்தை, வரதட்சணை வாங்காமலும் கொடுக்காமலும் திருமணம் செய்வது என்கிற ஒரு நல்ல முன்னுதாரணத்தை நாம் ஏற்படுத்துவோம். அதன் மூலமாக தமிழகத்தையும் இந்த வரதட்சணை ஒழிப்புக்கான களமாக, அதை ஒரு பண்பாட்டு வழக்கமாக மாற்றுவதற்கான முயற்சியிலே நாம் ஈடுபடுவோம் என்று கூறி, இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று மாநில குழு கேட்டுக்கொண்டவுடன் மிக சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் ஒரு மிகப்பெரிய அளவில் விளம்பரம் பிரச்சாரம் செய்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உழைத்திருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட குழுவினுடைய அனைத்து தோழர்களுக்கும் கட்சியினுடைய மாநில குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.